ஸ்வீஸுக்கு புதுசா வந்தாலும் எங்கட வீட்ல மட்டும் இல்ல, மனசுலயும் இடம் பிடிச்சிட்டு.
அம்மா, நீங்க யார சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கி போச்சு. நம்ம புது பிராண்டான நீரா பாஸ்மதி ரைஸ் தானே?
சுவிஸ் தமிழர்கள் வீட்டில் இனி புதிய வாசம், புதிய சுவை, நீரா பாஸ்மதி ரைஸ்.
Nira Basmati Rice.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை தகவல் அறிவோம் எபிசோட் மூலமாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்னைக்கு வந்து சுவிட்சர்லாந்தினுடைய வேடிக்கையான போலீஸ் சம்பவங்கள், அதாவது சிரிப்பையும் ஆச்சரியத்தையும் சேர்ந்தே தரக்கூடிய பல விஷயங்களை இன்றைய நாளில் உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள போறோம். சுவிட்சர்லாந்து மாதிரியான அமைதியான நாட்டில் கூட சில நேரங்களில் போலீஸும் தீயணைப்பு வீரர்களும் வந்து சிரிப்பையும் ஆச்சரியத்தையுமே வரவழைக்கக்கூடிய விதமா அழைக்கப்படுவாங்க. கடந்த ஆண்டு நாடு முழுவதுமே சில அசாதாரணமான, சில சமயம் வேடிக்கையான விஷயங்கள் நடந்திருக்கு. அதை பத்தி தான் பார்க்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு சின்னதா ஒரு புன்னகை ஏற்படுத்த போகுது, ஆனா உண்மையிலே ஆச்சரியப்படவும் வைக்க போகுது. முதல்ல பார்க்க போறது ஒரு பழங்கால மணற்கல் தூண் சம்பந்தமான ஒரு விஷயம். ஆமாங்க, இந்த மணற்கல் தூண் வந்து திருட்டு போனதா ஒரு புகாருங்க. அதுவும் ஐன்சி டெல் நகரில் தான் இந்த அழகிய மணற்கல் இருந்திருக்கு. இந்த தூண் வந்து திருடப்பட்டதா புகார் கொடுக்கப்படுது போலீஸுக்கு. போலீஸ் விசாரிக்கிறாங்க. அது உண்மையில திருட்டே கிடையாது, பழமையை மீட்டெடுக்கிற பணிக்காகத்தான் அந்த தூணை அகற்றி இருக்கும் அப்படின்னு தெரிய வந்ததுக்கு அப்புறமா சிரிப்போடையே அந்த கதை முடிஞ்சு போச்சு. அடுத்து பார்த்தோம்னா போலீஸுக்கு ஒரு வித்தியாசமான கோரிக்கை ஒண்ணு வருது. அதுவும் சுவைஸ் மாகாணத்திலிருந்து ஒரு பெண் என்ன பண்றாங்க, போலீஸுக்கு கால் பண்ணி தன்னுடைய வீட்டுல வந்து ரொம்ப பாரமான ஒரு மேசை இருக்கு, அதை தூக்கி வைக்கணும் அப்படின்னு போலீஸுக்கிட்டே உதவி கேட்ட சம்பவம் தான் அது. 4 போலீஸாவது எனக்கு தேவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா போலீஸ் சிரிச்சுக்கிட்டே என்ன பண்றது அப்படின்னு அந்த கோரிக்கையை நிராகரிச்சிட்டாங்க. அடுத்ததா நாங்க பார்க்க போறது ஆரவ் நகர்ல நடந்த ஒரு வெடிப்பு சம்பவம் தான். செப்டம்பர்ல எடுத்துக்கிட்டோம்னா 55 வயதான ஒரு மனிதர் தான். அவருடைய வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ரெஸ்ட் எடுக்கணும் இல்லையா, அவருடைய பெரிய காற்று அடைக்கப்பட்ட மெத்தையில படுக்காரு. ஆனா காற்று இழந்து போய் அந்த மெத்தையும் சுருங்கி போய் கிடந்திருக்கு. உடனே என்ன பண்றாரு, அதை எப்படியாவது காற்று அடைக்கணும் என்று மின்சார பம்பு இயக்குறாரு. திடீரென்னு மெத்த வெடிச்சு சிதறுது. வெடிப்போட சக்தி ரொம்ப பெருசா இருந்ததால அறையே சேதம் அடைஞ்சிருச்சு. ஜன்னல் கண்ணாடிகள் வேற உடைஞ்சு போச்சு. சுவற்றில விரிசலும் ஏற்பட்டுச்சு. அதிர்ஷ்டவசமா இதுல யாருக்குமே காயம் ஏற்படலைங்க. அடுத்ததா நாங்க பார்க்க போறது சூரிச் நகரோட கிரேஸ் 4 பகுதியில ஒரு கியோஸ்க் அருகே ஒரு பெண் என்ன பண்றாங்க, இடுப்புல துப்பாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு தகவல் கொடுக்கப்படுது. போலீஸ் முழு தயார் நிலையில விரைகிறாங்க அந்த இடத்துக்கு. அதுலயும் போலீஸ் பேச்சாளர் என்ன சொல்றாரு, குழுவினர் எல்லாருமே அதை மீட்டெடுக்க தயாராத்தான் இருந்தோம், ஆனா அது உண்மையான துப்பாக்கியே கிடையாது, துப்பாக்கி வடிவில் இருக்கிற மொபைல் போன் கவர் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னாங்க. அடுத்தபடியா ஷாப்ஹவுசன் நகரில் ஒரு இனிப்பான விபத்து ஒன்று நடந்துச்சு. என்னது விபத்துல இனிப்பா, என்னங்க கொஞ்சம் விவரமா சொல்லுங்க அப்படின்னு கேட்டா, செப்டம்பர்ல தான் இந்த சம்பவம். ரெண்டு கார் வந்து மோதுது, யாருக்குமே காயம் ஏற்படல. ஆனா ஒரு சிறப்பு செய்தவங்க, பயணிகள் இருக்கைக்கு அடியில வைக்கப்பட்டிருந்த பிறந்த நாள் கேக் என்ன பண்ணுது, மோதலால அப்படியே முன்னால தூக்கி எறியப்பட்டு காருக்குள்ளேயே ஒரு பெரிய இனிப்பு குழப்பத்தையே ஏற்படுத்திடுச்சு. அடுத்ததா சூரிச்சில வாயு கசிவு அலாரம்ங்க. ஒரு உணவுப் பொருள் கடையில வாயு துர்நாற்றம் ஒண்ணு வீசுது அப்படின்னு போலீஸுக்கு தகவல் கொடுக்கப்பட போலீஸ் என்ன பண்றாங்க, ஆம்புலன்ஸோட விரைகிறாங்க. ஆபத்து எதுவுமே கிடையாது. காரணம் என்னன்னு தெரியுமா? கடைக்கு முன்னாடி ஒரு பெட்டியில இருந்த தூரியன் பழம்தான் புளிச்சு போய் அந்த கடுமையான வாசம் வீசி இருக்கு. இது சும்மா வாசனை கிடையாது இல்லையா? தென்கிழக்காசிய மக்களுக்கு தான் தெரியும். ஏன்னா பழங்களோட ராஜா அப்படின்னு போற்றப்படுறது இந்த தூரியன் பழம் தான். அந்த நாற்றமான வாசனைக்கு தென்கிழக்காசியா தானே பிரபலம். தமிழர்களுக்கு ரொம்பவே தெரிஞ்ச பழம் கூட. அடுத்ததா வில்லனூ பகுதியில் ஒரு பைத்தன் சம்பந்தமான ஒரு ஆச்சரியம்ங்க. ஒரு தம்பதி தங்களுடைய வீட்டு மாடிப்படியில பளபளப்பான ஒரு பொம்மை மாதிரி ஒரு விஷயத்தை கண்டு அதிர்ந்து போறாங்க. அது நகர்ந்ததுக்கு அப்புறம் தான் உண்மையே புரியுது, அது உண்மையான ராயல் பைத்தன் பாம்பு அப்படின்னு. தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் கொடுக்கப்பட அதை அவங்க வந்து பிடிக்கிறாங்க. அது யாருடைய பிரியமான பிராணியோ தெரிய மாட்டேங்குது. இறுதியா பார்க்க போறது ஒரு 600 கிலோ காளையோட தப்புதல் சம்பந்தமா. நியூ செட்டல் மாகாணத்தினுடைய மொண்டல் செஸ்ஸுக்கு அருகுதான் இந்த காளை சம்பந்தமான ஒரு சம்பவம். காளை என்ன பண்ணுது, அதுக்காகவே அமைக்கப்பட்ட வேலியை உடைச்சு ஓடுது. பீதியும் பரவிடுச்சு. அலர்ட் சுவிஸ் செயலி மூலமா எச்சரிக்கை கொடுக்கப்பட, அதாவது அலர்ட் சுவிஸ் செயலி மூலமாக இந்த காளை ஒண்ணு இப்படி வீதி எங்கும் ஓடி திரியுது அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்கப்பட போலீசார் ராணுவ ஹெலிகாப்டர் வரைக்கும் தேடுதல் நடக்குது. அதுக்கப்புறமா தேடி பிடிச்சிட்டாங்க அப்படின்னு நினைச்சா தான் கிடையாது. மறுநாள் அது அமைதியா மற்ற மாடுகளோடையே மாடா மேய்ந்து கொண்டிருந்ததாம் மிச்சம். இப்படி பல சம்பவங்கள் சுவிட்சர்லாந்தினுடைய அன்றாட வாழ்க்கையில அரிதா நிகழ்ந்தாலும் அவை செய்திகளையும் இடம் பிடிக்குதுங்க. இது நமக்கு ஒரு சின்ன புன்னகையை வரவழைச்சாலும் அவசர சேவைகளோட விழிப்புணர்வையும் பொறுப்பையும் எடுத்து காட்டுது இல்லையா? அதனால சிரிச்சுக்கிட்டே இந்த எபிசோட்டை நாங்க முடிவுக்கு கொண்டு வரோம். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோட சந்திக்கலாம். பாய்.